குடும்ப பெண்களாகிய நம்மளை பார்த்து ஆண்டவர் நம்மளை பார்க்கும்போது என் பிரியமே, என் ரூபவதியே, உன்னில் பழுதொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். நம்முடைய கணவர் நம்மளை பார்த்து இனிமையான மனைவி இல்ல அப்படின்னு சொல்லி நம்மளை நினைக்கும் போதே ஒரு இனிமை அவருடைய சிந்தனையில, அவருடைய இருதயத்துல வரணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு இனிமையான ஒரு தாயா நம்ம இருக்கணும். பெண்களை என்ன சொல்லுவாங்க? ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டா இல்லைங்க, நம்ம ஒரு ஹோம் பில்டர் அப்படின்னா நம்மளா செங்கல் சிமெண்ட்டை வச்சு வீட்டை கட்டுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லவே இல்லை. ஆனா நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற வளர்த்தியில வளர்த்து நம்முடைய குடும்பத்தை கட்டுகிறவர்களாக, நம்முடைய பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கையை கட்டுகிறவர்களாக நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லவே இல்லை. நீங்களும் நானும் என்னங்க செய்றீங்கன்னு யாராவது கேட்டா, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க, வீட்டுல சோறாக்கி குழம்பு வைக்கிறேன், இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லாம நம்முடைய மனநிலைமை எப்படி இருக்கணும் தெரியுமா? ஹோம் பில்டர், ஹோம் மேக்கர் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு கர்த்தர் நமக்கு கொடுத்த பொறுப்பை உண்மையும் உத்தமத்தோட கர்த்தருக்கு பயப்பட்டு நம்முடைய குடும்பத்துல நிறைவேற்றணும்னு சொன்னா நிச்சயமாகவே நம்முடைய குடும்பம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமா, தேவனால் புகழப்படுகிற ஒரு ஸ்திரீயா, குடும்பத்தாளர் புகழப்படுகிற ஒரு ஸ்திரீயா நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்ல. ஓகே, இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மெதுவான பிரதியுத்தரம். அதாவது அமைதலோடு பேசுறது, அமைதலோடு ரிப்ளை பண்றது, சாந்தத்தோட பேசுறது. நீதிமொழிகள் 15 அதிகாரம் 1வது வசனம் சொல்கிறது, மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றுமா. அப்படின்னா என்னது? அமைதலோடு நம்ம சொல்ற ரிப்ளை, பதில் கோபத்தை குறைத்து விடும், மாற்றி விடும் அப்படின்னு சொல்லி நீதிமொழிகளை ஞானி சாலமோன் இதுல சொல்லி இருக்கிறாங்க. இந்த குணம் பெண்களாகிய நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று, அவசியமான ஒன்று. நிறைய குடும்பங்கள் போர்க்களமா மாறிட்டு இருக்குது. நிறைய குடும்பங்கள்ல சண்டைகள், சச்சரவுகள், நிறைய கணவன் மனைவி விவாகரத்துக்கு நேரா போறாங்க. பிள்ளைகளையெல்லாம் பெற்றாச்சு, ஆனா விவாகரத்துக்கு நேரா குடும்பங்கள் போய் கொண்டிருக்கிறது. இந்த பிள்ளை எனக்கு, இந்த பிள்ளை உனக்கு அப்படின்னு சொல்லி பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா, ஒரு மனைவி பேசின வார்த்தைகளா இருக்கலாம், ஒரு கணவனுடைய வார்த்தைகளா இருக்கலாம். அந்த வார்த்தைகளாலதான் குடும்பமே ஒரு போர்க்களமா, ஒரு யுத்தம் நடக்கிற ஒரு இடமா மாறி விடுகிறத நம்ம பார்த்து கொண்டேதான் நம்ம ஒரு சாட்சியுள்ள ஜீவியம் வாழ ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். ஒரு கிறிஸ்தவ இல்லறமா, கிறிஸ்தவ குடும்பமா, பிள்ளைகளை கட்டுகிற பணியில, ஹோம பில்ட் பண்ற பணியில உங்களையும் என்னையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த பொறுப்பை உண்மையோடும் உத்தமத்தோடும் நிறைவேற்றி கணவனுக்கு இனியவளா, பிள்ளைகளுக்கு இனிமையான தாயா, கர்த்தரால் புகழப்படுகிற ஒரு பெண்மணியா நீங்களும் நானும் வாழ்வோம்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போமா?